இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் நிலவட்டும். இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானி, தொழில்நுட்ப வல்லுனர், மிகப்பெரிய பொருளாளர், இந்தியாவின் பதினொன்னாவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஏவுகணை நாயகன், இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தை, சிறந்த ஆசிரியர் என அனைவராலும் மதிக்கத்தக்க அற்புதமான பேச்சாளர், வருங்கால இளைஞர்களின் முன்மாதிரியாக கருதப்படுவர் கடு கருதப்படுபவர். ஆம், அவர்தான் நம் A P J Abdul Kalam அவர்களை பற்றிய சில துளிகள் பார்ப்போமா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாள் ஜைனுலாபுதீனுக்கும் ஆசிய அம்மாவுக்கும் மகனாக இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் பாம்பன் தீவில் அமைந்துள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு சிறிய நகராட்சியான ராமேஸ்வரத்தில் பிறக்கிறார். இவர் ஓர் இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் தனது தொடக்க பள்ளி படிப்பை தொடங்குகிறார். ஆனால் இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையாக இருந்ததால் இளம் வயதிலேயே இவர் தன்னுடைய குடும்பத்திற்காக வேலைக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பள்ளி நேரம் போக மீதி நேரங்களில் எல்லாம் செய்தித்தாள் விநியோகம் செய்வார். இவருடைய பள்ளி பருவத்தில் இவர் ஒரு சராசரி மாணவன்தான். தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்த பிறகு திருச்சிராப்பள்ளியில் உள்ள ஜெயின் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பயில்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இயற்பியலில் இளங்கலை பட்டமும் பெறுகிறார். ஆனால் இவருக்கு இயற்பியல் துறையில் ஆர்வமே இல்லை. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை சென்னையில் உள்ள எம்ஐடியில் தொடங்குகிறார். பின்னர் அதே கல்லூரியில் முதுகலை பட்டமும் பெற்று தேர்ச்சி அடைகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வானூர்தி அபிவிருத்தி அமைத்தல் பிரிவில் டிஆர்ஓ DO விஞ்ஞானியாக தன்னுடைய ஆராய்ச்சி வாழ்க்கையை தொடங்கிய அப்துல் கலாம் ஒரு சிறிய ஹெலிகாப்டரை இந்திய இராணுவத்திற்காக வடிவமைத்து கொடுக்கிறார். பின்னர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் ஐஎஸ்ஆர்ஓ தனது ஆராய்ச்சி பணிகளை தொடர்ந்த அவர் துணைக்கோள் ஏவுகணை குழுவில் எஸ்எல்வி செயற்கைக்கோள் ஏவுதலில் முக்கிய பங்காற்றுகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எஸ்எல்வி மூணு ராக்கெட்டை பயன்படுத்தி ரோஹிணி ஒன்று என்ற துணைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவச் செய்தார். அது அவருக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு சாதனையாக அமைந்தது. இத்தகைய வியக்கத்தக்க செயலை பாராட்டிய மத்திய அரசு இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வரை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் பல பணிகளை சிறப்பாக செய்தார் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்காற்றியுள்ளார். இந்தியாவை அணு ஆயுத வல்லரசாக மாற்றிய A P J Abdul Kalam இதுவரை ஐந்து ஏவுகணை திட்டங்களில் பணிபுரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் அனைவராலும் இந்திய இராணுவ ராக்கெட் படைப்பின் பிதாவாக போற்றப்படுகிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் பதினொன்னாவது குடியரசுத் தலைவராக ஜூலை இருபத்தி ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இரண்டில் பதவியேற்கிறார். குடியரசுத் தலைவர் ஆவதற்கு முன்பே இந்தியாவின் மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசு இவருக்கு வழங்கி கௌரவித்தது. மேலும் பாரத ரத்னா விருது பெற்ற மூன்றாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமையும் நமது கலாமையை சாரும். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை குடியரசுத் தலைவராக இருந்த இவர் மக்களின் ஜனாதிபதி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலை தேர்தலில் மீண்டும் போட்டியிட நினைத்த கலாம் பல காரணங்களால் வேண்டாம் என ஒதுக்கி ஆசிரியராக பணிபுரிய வேண்டும் என்ற ஆர்வத்தை தன்னுள் கொண்டு வருகிறார். அவர் பெற்ற விருதுகள் பற்பல. அப்பப்பா! ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் பத்மபூஷன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பத்ம விபூஷன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் பாரத ரத்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் மீண்டும் தேசிய ஒருங்கிணைப்பு இந்திரா காந்தி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் வீர சவர்கார் விருது, ரெண்டாயிரத்தில் ராமானுஜன் விருது, ரெண்டாயிரத்தி ஏழில் அறிவியலில் கௌரவ டாக்டர் பட்டம், மீண்டும் ரெண்டாயிரத்தி ஏழில் கிங் சார்லஸ் ரெண்டு பட்டம், ரெண்டாயிரத்தி எட்டில் பொறியியல் டாக்டர் பட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் சர்வதேச ஓன் கார்மான் விங்ஸ் விருது, ரெண்டாயிரத்தி ஒன்பது மீண்டும் ஹூவர் மெடல் விருது, ரெண்டாயிரத்தி பத்து பொறியியல் டாக்டர் பட்டம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சட்டங்களின் டாக்டர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மீண்டும் சவரா சமஸ்கிருதி புரஸ்கார் விருது. A P J விருதுகள் மட்டும் பெறவில்லை, இளைஞர்களுக்காக நமக்காக சில படைப்புகளையும் நூல்கள் வாயிலாக படைத்துள்ளார். அக்னி சிறகுகள், இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, எழுச்சி தீபங்கள், அப்புறம் பிறந்தது ஒரு புதிய குழந்தை. இது நாள் வரைக்கும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்த A P J Abdul Kalam எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். அவரின் இனிமையான பேச்சும் எளிமையான வாழ்க்கையும் எல்லோரையும் கவர்ந்தது என்றால் வியப்பில்லை. எதிர்கால இந்தியா எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில் என்ற அவர் கனவு கண்டார். மற்றவர்களையும் கனவு காணுங்கள் என்று வலியுறுத்தினார். அந்த கனவை நினைவாக்க பாடுபடுங்கள் என்ற வாக்கியத்தை இளைஞர்களின் மனதில் வேரூன்றச் செய்தார். உலகம் போற்றும் விஞ்ஞானியான கலாம் தன்னுடைய பொன்மொழிகளாலும் கவிதைகளாலும் வாசகங்களாலும் அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தார் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. இந்த தினத்தில் அவருடைய நினைவுகளை பகிர வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.